முதல்ல நம்ம கடவுள் நிலைன்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை நாம் எப்படி சொல்லலாம்? பிறவா நிலை, மீண்டும் பிறவா நிலை, இரவா நிலை, மரணமில்லா பெருவாழ்வு, முக்தி நிலை, சித்தி நிலை. சித்தி நிலைங்கிறது தான் உயர்ந்த நிலை. அந்த நிலைக்கு ஒருவன் வந்தால் மனிதன் தெய்வமாகலாம். மனிதன் தெய்வம். அப்படி மனிதனாக இருந்து சித்தி பெற்ற முதல் மனிதன் முருகப்பெருமான் தான். முதல் முதலா மனிதனாக பிறந்து இரவா நிலை அடைந்து முக்தி நிலை பெற்று சித்தி நிலை பெற்று மீண்டும் பிறவா நிலைக்கு போன முதல் மனிதன் முருகப்பெருமான். இப்ப முருகப்பெருமான் கடவுள், முருகப்பெருமான் கடவுள். முருகப்பெருமானுக்கு பிறகு அகத்தியர், நந்தீசர், திருமூலர், கருவூர் தேவர், நந்தனார், ராமலிங்க சுவாமிகள், இன்றைக்கு நம்மளுடைய ஓங்கார குடிலாசான். இன்றைக்கு நம்மளுடைய ஓங்கார குடிலாசான். இப்ப அத்தனை பேருமே அந்த நிலையை அடைந்தார்கள். இவர்கள் மட்டுமல்ல, நான் சொன்னது ஒரு 10 பேரை சொல்றேன். 9 கோடி பேருக்கு மேலாக இந்த உலகத்துல இருக்காங்க. 9 கோடி பேருக்கு மேலாக இருந்தாலும் அவர்களால் நம்முடைய கண்ணுக்கு புலப்பட மாட்டார்கள். நம்முடைய கண்ணுக்கு புலப்பட மாட்டார்கள். கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அருவ நிலையில் இருப்பார்கள். அருவ நிலை, இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதையும் அருவ நிலையாக இருந்து நம்மை கவனித்துக் கொண்டு இருப்பார்கள். இப்ப அருவ நிலையில் இருக்கக்கூடியவரை நாம பார்க்க முடியுமா? எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. யார் மனம் உருகி ஒன்றி வழிபாடு செய்கின்றார்களோ, வழிபாடுங்கிறத விட உருகி பூஜிக்கின்றார்களோ அவர்களுக்கு காட்சி கொடுப்பார்கள். புற வழிபாடுங்கிறது வேற, அக வழிபாடுங்கிறது வேற. இந்த அக வழிபாடுல யார் ஒருவர் வருகிறார்களோ, கடவுள் எங்க இருக்காரு? கோயில்ல இல்ல, உங்களுக்குள்ள இருக்கார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் இருக்கார், ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கார். அது ஆடா இருந்தாலும் மாடா இருந்தாலும் அல்லது வேற எந்த உயிரினமாக இருந்தாலும் அத்தனை உயிரினங்களிடத்திலும் கடவுள் தன்மை இருக்கிறது. இந்த கடவுள் தன்மையை வெளிக்கொள்வதற்கு நாம் பாடுபட்டால் அந்த நிலையை அடைய முடியும். இப்ப சிவன் கோயிலுக்கு போறோம், அவரும் மனிதனாக இருந்து கடவுள் நிலைக்கு வந்தவர். விஷ்ணு கோயிலுக்கு போறோம், அவரும் கடவுள் நிலைக்கு மனிதனாக இருந்துதான் வந்திருக்கார். பிரம்மான்னு நம்ம படைக்கக்கூடிய கடவுளை சொல்றோம், அவரும் சாதாரணமா மனிதனாக இருந்துதான் கடவுள் நிலைக்கு வந்திருக்கார். இதை யாரு சொல்றா? இதை உணர்ந்தவங்க சொல்றாங்க. யார் உணர்ந்தா? அந்த கடவுள் நிலைக்கு யாரு போனாங்களோ அவங்க உணர்ந்தாங்க சொல்றாங்க. அப்படி உணர்ந்த ஒருத்தர் ஔவையார்.
மனிதனாக பிறந்து கடவுள் நிலைக்கு உயர்ந்த ஒரு பெண்மணி ஔவையார். அவங்க சொல்றாங்க, மாலும் மனிதன், மா மலரோனும் மனிதன், ஆழமுண்ட கண்டன் மனிதன், சீலமுடன் உற்று உணர்ந்து உகந்த பெரியார் கற்றும் அறிந்தாரும் இல்லை. இதை யார் உணர முடியும்? மனிதனாக பிறக்கிறவனுக்கு தான் கடவுள் தன்மை ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றது யாரு? அந்த நிலைக்கு போனவங்க தான் சொல்ல முடியும். அந்த நிலைக்கு போகாம யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, தெரிந்தவர்கள் சொல்றாங்க. அந்த கடவுள் நிலையை ஒருத்தர் அடையிறாங்க அப்படின்னம்னா அவன் மனிதனாக பிறந்தவன் தான் அடைய முடியும். அப்ப மனிதனாக பிறந்த ஒருவருக்கு கடவுள் தன்மையை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஐயா இங்க நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, குணக்கேடுகளை நீக்கியவர் தான் கடவுள். நம்மளுடைய குணக்கேடுகள் நம்ம விட்டு போயிடுச்சுன்னா அவர் தான் கடவுள் நிலைக்கு உயர முடியும். இப்ப கடவுள் நிலைக்கு ஒருவன் வர வேண்டும் என்றால் தம்மிடம் இருக்கக்கூடிய குணக்கேடுகளை போக்க வேண்டும்.
கண்டேன் அரங்கன் ஒருவில் கருணை வடிவாய் கண்டேன். உண்டேன் குகன் தந்த அமுதை உணர்ந்தேன் அரங்கனே அவனன்று. அரங்கன் வழி அறுமுகனின் அறமாட்சி கண்டு மகிழ்ந்தேன். வரங்கள் தர உலக மக்களுக்கு வாழும் ஞானி உண்டெனக் கண்டேன். அழகர் மலை வாழும் முருகனே, அழகு மயிலேறும் குகனே, பழகு தமிழ் பாட்டின் வழியே பாட வந்தேன் புகழ் மாலை தன்னை. அழகர் மலை வாழும் முருகனே, அழகு மயிலேறும் குகனே, பழகு தமிழ் பாட்டின் வழியே பாட வந்தேன் புகழ் மாலை தன்னை.